போடி அரசு மருத்துவமனையில் ஆண் சிசு உயிரிழந்த சம்பவத்தில் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் போடியைச் சேர்ந்தவர்கள் நல்லதம்பி, சரண்யா தம்பதி. நிறைமாத கர்ப்பிணியான சரண்யா நீர்க்குடம் உடைந்த நிலையில் போடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் இரவு பணி மருத்துவர் சுகந்தி வராத காரணத்தால் குழந்தை பனிக்குட நீரை பருகி உயிரிழந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் மருத்துவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது.
பொண்ணு இந்த ஃபர்ஸ்ட் டெலிவரினால
ஃபர்ஸ்ட் டெலிவரினால 7 மாசத்துல வந்து என்ன செய்யறோம், நாங்கள் இங்கே வந்து விட்டுறோம். விட்டுட்டு நாங்கள் தனியார் டாக்டரை பாருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி 3 மாசமா பார்க்குறாங்க. இந்த மாதிரி தனியாரில் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நைட்டு வந்து 11 மணிக்கு வந்து வீட்டில் வயிற்று வலி வந்து இங்கே சேர்த்துருக்காங்க.
போதிய அளவான இங்கே டாக்டர்ஸ்
எழுதியிருக்கோம்.
அதை நாங்கள் கட்சி சார்பில் வந்து நாங்கள்
மொத்தம் 7 டாக்டர் பற்றாக்குறையாக இருக்குது. 7 டாக்டர் நம்ம கேட்டிருக்கோம். அவங்க போட்டு இந்த வாரத்துலேருந்து ஒரு 10 நாளுக்குள்ளே வந்துடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்துச்சுன்னா நான் இன்னும் வேகமாக நடவடிக்கை.
காலையில 6:30க்கு பார்த்தா குழந்தை பிறந்துருச்சு, குழந்தைக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து கம்மியா இருக்கு, குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்றாங்க. இதை வந்து அந்த டியூட்டி நேரத்துல டியூட்டி டாக்டர் இருந்திருந்தா குழந்தைய காப்பாத்திருக்கலாம். இல்லைன்னா அவங்க வந்து காணாவிளக்குக்கு ரெஃபர் பண்ணிருக்கலாம். இவங்க பண்ணது வந்து ஒரு சிசு கொலைதான். இனி வந்து இது மாதிரி எங்களுக்கு நடந்தது மாதிரி இனி வருங்காலங்கள்ல வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல யாருக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நான் இந்த இதுல சொல்றேன்.
தாம்பரம் ரயில் நிலையத்தில் கீழே கிடந்த 9 சவரன் நகையை உரியவரிடம் ஒப்படைத்த ஆட்டோ ஓட்டுநருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. தாம்பரம் ரங்கநாதபுரத்தைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் ராகுல் ஹமீது என்பவர் தாம்பரம் ரயில் நிலையம் அருகே தனது மகளின் 9 சவரன் நகையை தவறவிட்டிருக்கிறார். கீழே கிடந்த அந்த செயினை கடப்பேரி பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் கோடீஸ்வரன் எடுத்து தாம்பரம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். அதனை அவர் முன்னிலையிலேயே சாகுல் ஹமீதிடம் போலீசார் ஒப்படைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.